நடிகை kasthuri வெளியிட்டுள்ள தகவல்கள் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. அப்போது அவர் என் உடம்பை பார்க்கலையா, இப்போதுதான் தெரிந்ததா என்று பிரபல இயக்குனரை விட்டு விளாசியிருக்கிறார் நடிகை kasthuri அவர்கள். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த நடிகை kasthuri, நான் தமிழில் நடித்த இரண்டாவது படத்தின் இயக்குனர் என்னை படுக்கைக்கு அழைக்க முயற்சி செய்தார். அது எனக்கு மிகுந்த வருத்தத்தையே கொடுத்தது. அவர் அப்படி பேச ஆரம்பிக்கும் போதே என்னிடம் அவர் என்னிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனக்கு தெளிவாகவும் புரிந்தது. நான் ஒரு நிமிடம் கூட எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த இடத்திலேயே அவரை மோசமாக திட்டி அவருடைய மானத்தை வெளுத்து வாங்கியும் விட்டேன். நான் அப்படி பேசியதை தொடர்ந்து என்னை அந்த படத்திலிருந்து நீக்குவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருந்தார். கடைசியாக நான் ஒல்லியாக இருக்கின்றேன் என்று சொல்லி அந்த படத்திலிருந்து என்னை நீக்கிவிட்டார்கள். இந்த காரணத்தை என்னிடம் சொன்னவுடன் நானும் என் உடன் இருந்தவர்களும் பலமாக சிரித்து விட்டோம். ஏனென்றால் ஆடிஷன் நடக்கும்போதே அவரின் உடம்பை பார்த்திருக்கிறார். நான் ஒல்லியாக தான் இருக்கிறேன் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆடிஷன் நடக்கும்போது நாம் என்ன மாதிரியான தோற்றத்தில் இருக்கிறோம் என்பவற்றை பார்த்து தான் படத்திற்கு ஒப்பந்தம் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது இவர் என்னை வேண்டுமென்றே படத்திலிருந்து தூக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு காரணத்தை தேடி பிடித்து சொன்னவுடன் எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. எனக்கு நடிக்க வரவில்லை, ஒழுங்காக டான்ஸ் ஆட வரவில்லை என்று சொல்லியிருந்தால் சரி என்னை ஒப்புக்கொண்டு சென்றிருப்பேன். ஆனால் நான் ஒல்லியாக இருக்கின்றேன் என்பதுதான் அந்த இயக்குனருக்கு பெரிய விஷயமாகவும் தெரிந்திருக்கிறது. அதுவும் படப்பிடிப்பின் முதல் ஷெட்யூல் முடிந்த பிறகுதான் அவருக்கு தெரிந்தது. அவர் என்னை படுக்கைக்கு அழைத்த போது நான் அவரிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து அவரால் என்னை நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்படத்திலிருந்து என்னை நீக்கியதற்கான உண்மையான காரணமும் கூட அதுதான். அதனை என்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. என்னை என்னுடைய குடும்பத்தில் அனைவருமே நன்கு வசதி படைத்தவர்கள். அதிலும் என்னுடைய அம்மா ஒரு வக்கீல். இப்படி ஒரு வலுவான இடத்திலிருந்து வந்த எனக்கு இப்படியான கொடுமை நடந்தால் சினிமாவை வைத்து தான் நான் சாப்பிட வேண்டும், சினிமாவை வைத்து தான் நான் பிழைக்க வேண்டும் என்ற நிலையில் ஆதாரம் இல்லாமல் சினிமாவுக்கு வரும் பெண்களுக்கு என்ன நிலை என்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள் என்று விரக்தியில் பேசியிருக்கிறார் நடிகை kasthuri. நீங்கள் Kasthuriயை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.